எந்த மூல காரணங்களால் நமக்கு வியாதிகள் ஏற்படுகிறதோ, துன்பங்கள் ஏற்படுகிறதோ, அந்த மூல காரணமான பாபத்தை அழிக்க வல்லது. நம்முடைய கெட்ட கர்ம வினைகள்தான் இன்றைக்கு நம்மை வியாதிகளாகவும் பலவிதமான நெருக்கடிகளாகவும் துன்புறுத்தி கொண்டிருக்கின்றன. யாருக்கோ என்றோ நாம் கொடுத்த துன்பம் இன்றைக்கு நம்மை வந்து அடித்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரே தெரப்பி, நாமோ தெரப்பி என்று சிவானந்த சுவாமி மிக அழகாய் சொல்லிவிட்டார். இதைத்தான் எல்லா மகாத்மாக்களும் சொல்லி வருகிறார்கள். நம்முடைய பகவானும் உலகம் உய்வதற்கு அவருடைய நாமத்தை சொல்ல வேண்டும். என்னுடைய நாமத்தை சொல்லி வருபவர்களுக்கு, எனக்கு சேவை செய்பவர்களுக்கு.